எல்லாருக்கும் மாலை வணக்கம். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் ஸ்மார்ட் கார்டில் என்னென்ன கரெக்ஷன்ஸ்லாம் ஆன்லைனில் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கான ஃபுல் எக்ஸ்ப்ளனேஷன் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் மொபைலில் என்ன ஆன்லைன் சர்வீஸ்லாம் பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து இனிமேல் நம்ம சேனலில் எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். அதை பற்றின
டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
அதுக்கப்புறம் ரேஷன் கார்டில் நீங்கள் கரெக்ஷன் பண்ணுறதுக்கு TNPDSங்கிறது தான் அஃபிஷியல் வெப்சைடு, அதை தெரிஞ்சுக்கோங்க. கண்டிப்பாக எல்லா எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோவும் இருக்கும். கவர்மெண்ட் ஜாப் ரிலவெண்ட்டடாக என்னென்ன கவர்மெண்ட் ஜாப் நோட்டிஃபிகேஷன்லாம் வருதுங்கிறதையும் கொடுப்போம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கூகுளில் போய் நீங்கள் வந்து TNPDS அப்படின்னு சர்ச் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஷோ ஆகுறது என்ன ஆகும்னா
Home public distribution system
link காட்டும். அந்த லிங்க்கை கிளிக் பண்ணி நீங்கள் உள்ளே போனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஓப்பன் ஆயிரும். அந்த சைட்டில் என்னெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து கொஞ்சம் ஸ்க்ரோல் பண்ணி கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து உறுப்பினர் பேரை வந்து சேர்த்துக்கலாம், அப்புறம் நீக்கிக்கலாம், முகவரி மாற்றம் செஞ்சுக்கலாம், குடும்பத் தலைவர் யாரோ அவங்க பேரை மாற்றிக்கலாம். ஒன்று ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் யாருனாலும் குடும்பத் தலைவராக இருக்கலாம். அதுக்கப்புறம் குடும்ப உறுப்பினரை வந்து நீக்கிக்கலாம். அட்டை தொடர்பான சேவை நிலை அறிய அப்படின்னா நீங்கள் வந்து ஆல்ரெடி கொடுத்து அப்ளை பண்ணியிருக்கீங்கன்னா அதோட சேவை நிலை என்ன கண்டிஷனில் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். இது ஒவ்வொன்றையும் பண்ணுறதுக்கு நீங்கள் பயனாளர் நுழைவு மேலே போய் டாப்பில் பார்த்தீங்கன்னா பயனாளர் நுழைவுன்னு சொல்லி ஒன்று இருக்கும். அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா ஸ்மார்ட் கார்டில் நீங்கள் என்ன ரெஜிஸ்டர் மொபைல் நம்பர் கொடுத்துருக்கீங்களோ
அந்த மொபைல் நம்பரை என்ட்ரி போட்டுக்கோங்க.
அதுக்கப்புறம் கேப்சா குறியீடை என்ட்ரி போட்டுக்கோங்க. என்ட்ரி போட்டு சப்மிட் கொடுத்தீங்கன்னா உங்கள் மொபைல் நம்பருக்கு OTP வரும். OTPயை என்ட்ரி போட்டு பதிவு செய் அப்படின்னு நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கான பேஜ் வந்து ஓப்பன் ஆயிரும். உங்களுக்கு வந்து ஹோம் பேஜில் என்னெல்லாம் இருக்கும் அப்படின்னா எண் விவரம், நகல் மின்னணு குடும்ப அட்டை, குடும்ப உறுப்பினர்கள் எத்தனை, உரிமை வழங்கல், பரிவர்த்தனைகள், குறைகள், குறுஞ்செய்தி குறைகள், கருத்து, அட்டை பிரதளவுகள். அதாவது எண் விவரம் அப்படின்னா உங்களோட டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக இருக்கும். எத்தனை ஃபேமிலி மெம்பர்ஸ் இருக்கிறீங்க, கார்டு வச்சுருக்கீங்க, எத்தனை பெரியவங்க இருக்காங்க, எத்தனை சின்னவங்க இருக்கிறாங்க, சிலிண்டரோட எண்ணிக்கை என்ன, என்ன மொபைல் நம்பர் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கிறீங்க, உங்கள் கடையோட குறியீடு என்ன, உங்கள் முகவரி என்ன, எல்லாமே காட்டும். அதுக்கு கீழே அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா அட்டை கோப்பு பதிவிறக்கம், அதை டவுன்லோட் பண்ணிங்கன்னா உங்களுக்கான மின்னணு அட்டை வந்து வந்துடும். அது வந்து உங்களுக்கு ரேஷன் கார்டு மாதிரி தான். அதையும் கலர் பிரிண்ட் எடுத்து நீங்கள் வச்சுக்கலாம் கரெக்ஷன் பண்ணதுக்கப்புறம். இப்போ எப்படி கரெக்ஷன் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கான டீட்டெயில் பார்ப்போம். அதுக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் மேலே ஸ்க்ரோல் பண்ணி போனீங்க அப்படின்னா அட்டை பிரதளவுகள் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணணும். அதை கிளிக் பண்ணதுக்கப்புறம் புதிய கோரிக்கை அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அட்டை தொடர்பான சேவைக்கு அப்படின்னு சொல்லி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். அதில் பார்த்தீங்கன்னா சேவையை தேடு உறுப்பினரை சேர்க்கனா சேர்க்கன்னு செலக்ட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா யாரை சேர்க்க போகிறீங்களோ அவங்களோட பேர் இங்கிலீஷில், அவங்க நேம் தமிழில், அப்புறம் என்ன ஜெண்டர்னு செலக்ட் பண்ணிக்கோங்க. அவங்க என்ன உறவினர் வருவாங்க உங்களுக்கு உறவு முறையில் அதை வந்து கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு மாற்றுத்திறனாளியான்னு மாற்றுத்திறனாளியா அப்படின்னு கேட்டிருக்காங்க, இல்லை அப்படின்னு கொடுத்துக்கோங்க. இருந்தால் ஆமாம் கொடுத்து அதுக்கான ஆவணத்தை பதிவேற்றம் பண்ணணும். அதுக்கப்புறம் யாரை சேர்க்குறீங்களோ அவங்களோட ஆதார் கார்டு, பெர்த் சர்டிஃபிகேட்டை வந்து அப்லோட் பண்ணணும். அவங்களோட ஆதார் எண்ணை வந்து இந்த இடத்துல டைப் பண்ணணும். டைப் பண்ணி உறுப்பினரை சேர்க்கன்னு கொடுத்தீங்கன்னா அவங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாம் கீழே அப்படியே காட்ட ஆரம்பிச்சிரும். அதுக்கப்புறம் அதை கிளிக் பண்ணிவிட்டு உறுதி செய் அப்படின்னு கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கான குறிப்பு எண் வந்து வந்துடும். உறுப்பினரை சேர்ப்பதற்கான குறிப்பு என்னன்னு வரும். அதை சேவ் பண்ணி வச்சுருக்கோங்க. அதை வச்சு தான் அடுத்து உங்களுக்கு அட்டை நிலையை அறிய அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதில் போய் நம்ம சர்ச் பண்ணி பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து அட்டை நிலையை வந்து பார்வையிட அப்படின்னா உங்களுக்கு வந்து வெளியே ஹோம் பேஜ் வந்தீங்க அப்படின்னா கீழே ஸ்க்ரோல் பண்ணீங்க அப்படின்னா கீழே ஸ்க்ரோல் பண்ணுங்க, அட்டை தொடர்பான சேவை நிலையை அறிய அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட குறிப்பு என்ன
என்ட்ரி போடணும்.
என்ன ஸ்டேட்டஸில் இருக்குது அப்படிங்கிறத காட்டும். மொதல் 4 ஸ்டேஜ் இருக்குது. 4 ஸ்டேஜ் கிளியர் ஆனதுக்கப்புறம் தான் முடியும். கார்டில் வந்து இந்த மாதிரி கரெக்ஷன்ஸ்லாம் நம்ம ஆன்லைன்லேயே பண்ணிக்கலாம். இதில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே யூஸ் ஆகும்னு நினைக்கிறேன். யூஸ் ஆனால் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய். நெக்ஸ்ட்டு வீடியோ வந்து TNSCDC பற்றி தான் போடலாம்னு நினைக்கிறேன். TNSCDCயில் சேல்ரி டீட்டெயில்ஸ்லாம் போட போகிறேன். உங்களுக்கு வேணும்னா கமெண்டில் TNSCDC salary அப்படின்னு போடுங்க. நெக்ஸ்ட்டு வீடியோ கண்டிப்பாக அதை பற்றி தான் பண்ண போகிறேன். பாய்.